இங்கு வாழ்ந்த இரு மனித எலும்புக்கூடுகள் முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதைவிட மிக முக்கியமானது,
கந்தரோடையில் நிலவிய பண்பாட்டிற்கு முன்னரும் மக்கள் இங்கு வாழ்ந்திருக்கலாம் என்பதற்கான சில ஆதாரங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த அகழ்வின் பொழுது பல்வேறு வகையான பொருட்கள், தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
இங்கு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட ஆதி இரும்பு கால அல்லது பெருங்கற்கால பண்பாட்டு மக்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதை உறுதி செய்ய முடியும் என்கிறார்.
பண்டைய மீன்பிடி தொழில், பண்டைய விவசாயம், பண்டைய சிறு தொழில்நுட்பம்.
கந்தரோடையில் வாழ்ந்த பூர்வீக மக்கள் தமிழகத்திலிருந்து இங்கு வந்திருக்கலாம் அல்லது தமிழக மக்களோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருக்கலாம். இந்த பண்பாட்டிற்குரிய மக்கள் கந்தரோடையிலிருந்து புத்தளம் வரை பரவி வாழ்ந்திருக்கலாம் என்கிற கருத்தை முன்வைத்தார். எங்களில் பலரும் ஏதோ ஒரு சில சர்ச்சைகளின் பின் ஓடிக்கொண்டிருக்க நமது நிலத்தில் பல நல்ல விடயங்களும் அமைதியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பழந்தமிழர் பண்பாட்டின் தொல்லியல் அடையாளங்களை வெளிக்கொண்டு வரும் ஆய்வொன்று யாழ்ப்பாணத்தின் ஆனைக்கோட்டையில் கடந்த 20/6/2024 சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து இன்று வரை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. புலம்பெயர் சமூகங்களின் நிதி பங்களிப்போடும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் அனுசரணையோடும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த ஆய்வில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், மாணவர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் என்று பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
ஆனைக்கோட்டையில் அகழ்வு நடைபெறுகின்ற இடத்திற்கு தாங்கள் வருகை தந்து இங்கு செயற்படுகின்ற முறைகளை ஆவணப்படுத்துவது மகிழ்ச்சி தருவதாக உள்ளது. இந்த ஆனைக்கோட்டை அகழ்வாய்வு முழுமையாக செய்யப்பட்டு அதன் பெறுபேறுகள் சரியாக ஆய்வு செய்யப்பட்டு அவை ஆவணப்படுத்துவதற்கு முன்னர் இந்த ஆனைக்கோட்டையின் அகழ்வின் பெறுபேறுகளை நான் கூறுவதற்கு விரும்பவில்லை. அது ஒரு தொல்லியல் விதியின் பிரகாரம் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு நவீன காலக்கணிப்புக்கு உட்படுத்தியதன் பின்னரே அது சொல்லப்பட வேணும் என்பதை நானும் பின்பற்றி வருகின்றேன். இந்த ஆனைக்கோட்டையின் முக்கியம் என்பது, இந்த ஆனைக்கோட்டை அகழ்வின் முக்கியம் என்பது 1980களிலேயே உணரப்பட்ட ஒன்று. அப்பொழுது என்னுடைய ஆசிரியராக இருந்த ரகுபதி இந்த இடத்தை அடையாளப்படுத்தி பேராசிரியர் இந்திரபாலா, பேராசிரியர் சிற்றம்பலம், பேராசிரியர் ரகுபதி அவர்களின் குழுவால் ஒரு விரிவான அகழ்வு செய்யப்பட்டது. இந்த அகழ்வு இரண்டு வகையில் வட இலங்கை வரலாற்றுக்கு மிக முக்கியமானது. ஒன்று இந்த அகழ்வின் பொழுதுதான் 2300 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கு வாழ்ந்த இரு மனித எலும்புக்கூடுகள் முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அதைவிட மிக முக்கியமானது, அந்த மனித எலும்புக்கூட்டின் தலைப்பாகத்தில் இருந்து ஒரு சட்டியில் வைக்கப்பட்டிருந்த முத்திரை மோதிரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இரண்டு கண்டுபிடிப்புகளும் தென்னாசிய தொல்லியலாளர்களை ஆனைக்கோட்டையின் பக்கம் திசை திருப்புவதற்கு ஒரு முக்கிய காரணமாகும். ஆனாலும் ஆனைக்கோட்டையில் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருட் சின்னங்களை நாங்கள் 1988 முழுமையாக இழந்துவிட்டோம். 1980களில் அகழ்வாய்வுக்குட்படுத்தப்பட்ட ஆனைக்கோட்டையும் ஒரு பூர்வீகமான குடியிருப்பு என்று சொல்லக்கூடிய நிலையில் இதுவரை அங்கு எந்த விதமான பாதுகாப்பும் ஏற்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில்தான் இந்த ஆனைக்கோட்டை அகழ்வாய்வை 44 ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தமைக்கு முக்கிய காரணமாகும்.
இந்த அகழ்வுக்கான முன்மொழிவு பல மாதங்களுக்கு முன்னரே சமர்ப்பிக்கப்பட்டது. நாட்டின் அசாதாரண சூழ்நிலையால் அது தடைப்பட்டது. இந்த அகழ்வுக்குரிய இடத்தை தெரிவு செய்வதற்கு GPR system ஒன்றை பயன்படுத்துவதற்கும் நாங்கள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழக துணைவேந்தர் பீடாதிபதிகளுடன் சில உடன்பாடிக்கைகள் செய்திருந்தோம். ஆனால் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் காரணமாகவும் அது சாத்தியப்படவில்லை. இந்த நிலையில்தான் நாங்கள் ஆனைக்கோட்டை பிரதேசத்தில் ஒரு மேலாய்வு கள ஆய்வை மேற்கொண்டு எந்த இடத்தில் அகழ்வு செய்வதென்பதை தீர்மானித்திருந்தோம். ஆனால் நாங்கள் மேலாய்வு செய்கின்ற பொழுது ஆனைக்கோட்டையின் இந்த உயர்ந்த பகுதிகளில் எந்த இடத்துல கிண்டினாலும் தொல்பொருட்கள் கிடைக்கும் என்றொரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருந்தது. அவற்றுள் முக்கியமானதென்று கருதக்கூடிய இடத்தில் நாங்கள் ஆரம்பத்தில் 3 தர 3 மீட்டர் நீள அகலத்தில் அகழ்வு குழியை அமைத்திருந்தோம். ஆனால் அதனுடைய அங்கு கிடைத்த தொல்பொருட்கள் நாங்கள் ஏற்படுத்திய அகழ்வு குழிக்கும் வெளியே செல்வதனால் இப்பொழுது 4 தர 4 நீள அகலத்தில் அகழ்வு செய்து வருகின்றோம். ஏறத்தாழ இதுவரை 8 அடிக்கு மேல் அகழ்வு செய்யப்பட்டுள்ளது. அந்த அகழ்வின் பொழுது 9 கலாச்சார மண் அடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த 9 கலாச்சார அடுக்குகளிலும் கொண்டாக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய 26 இடங்களில் புராதன தொல்பொருட் சின்னங்களை அடையாளம் காணக்கூடிய வகையில் அந்த இடங்களில் கட்மாக் என்ற அடையாளங்கள் காணப்பட்டன. சில இடங்களில் தொல்பொருட்கள் இருக்கின்ற இடங்கள் ஒரு தனித்துவமான நிறத்தோடும் ஈரமாகவும் காணப்படுகின்றன. இந்த அகழ்வின் பொழுது 5 மண்படைக்கு கீழே கலாச்சார மண்படைகள் அடையாளம் காணப்பட்டன. அந்த கலாச்சார மண்படைகள் எத்தனை அடி ஆழத்தில் முடியும் என்பதை இப்பொழுது தீர்மானிக்காவிட்டாலும் வருகின்ற 20ஆம் தேதிக்கு முன்னர் அந்த கலாச்சார மண் இயற்கை மண் வரை நாங்கள் அகழ்வு செய்வதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம்.
இந்த அகழ்வின் பொழுது பல்வேறு வகையான பொருட்கள், தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த தொல்பொருட்கள் தொல்லியல் சார்ந்த, வரலாறு சார்ந்த அம்சங்களுக்கு ஒரு புதிய வெளிச்சம் ஊட்டுகின்ற அதே நேரத்தில் பல துறை சார்ந்தவர்களின் எதிர்கால ஆய்வுகளுக்கு வழிகாட்டுபவையாகவும் இங்கு கிடைத்த சான்றுகள் காணப்படுகின்றன. பண்டைய மீன்பிடி தொழில், பண்டைய விவசாயம், பண்டைய சிறு தொழில்நுட்பம் போன்ற பல துறைகள் பங்கெடுக்கக்கூடிய வகையில் இந்த அகழ்வின் பொழுது பல சான்றாதாரங்கள் கிடைத்து வருகின்றன. இந்த சான்றாதாரங்கள் பற்றிய ஒரு முழுமையான, தெளிவான, உண்மைத்தன்மை வாய்ந்த சான்றுகள் தொல்லியல் திணைக்களத்துக்கு நாங்கள் ஒரு அறிக்கையாக, ஒரு நூல் வடிவாக சமர்ப்பிக்க இருக்கின்றோம். அதன் பின்னர் இங்கு கிடைத்த தொல்பொருட்களின் வரலாற்று முக்கியத்துவம் பற்றி மீண்டும் ஊடகவியலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த இடத்தை பலரும் பார்த்து செல்வது நல்லதாக எங்களுக்கு தெரிகின்றது. கடந்த 20ஆம் தேதியில இருந்து இன்று வரை இந்த ஆய்வுக்குழியில் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த அகழ்வின் பொழுது கிடைக்கின்ற மண் தனித்தனியாக இலக்கமிடப்பட்டு வெளியே காய வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மண் காய்ந்ததன் பின்னர் அவை அங்கே அரிக்கப்பட்டு மண் வேறாக, அந்த மண்படையிலே கிடைத்த தொல்பொருட்கள் வேறாக பிரிக்கப்படுகின்றன. அவ்வாறு பிரித்தெடுக்கப்படுகின்ற தொல்பொருட்கள் இந்த இடத்திலும் இரண்டு இடங்களிலே கழுவி வைக்கப்பட்டு பின்னர் அவை காய வைக்கப்பட்டு பின்னர் அவை பற்றிய விவரங்கள் தனியாக ஒரு இடத்திலே பதிவு செய்யப்படுகின்றன. அந்த தொல்பொருட்களை ஆவணப்படுத்துகின்ற பொறுப்பு என்னுடைய பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் ஆசிரியராக இருக்கின்ற திருமதி அஜிதா சுகந்தன் அவர்கள் அதற்கு முழுமையான பொறுப்பு அவரிடத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய ஆவணம்தான் பின்னர் ஒரு அறிக்கை தயாரிப்பதற்கு அடிப்படையாக பயன்படுத்தப்படும். அதே நேரத்தில் அங்கு பதிவு செய்யப்படுகின்ற அதே நேரத்தில் தனியாக இந்த இடத்திலே அவற்றினுடைய தொல்பொருள் சின்னங்களினுடைய விவரங்கள், லிஸ்ட் ஆஃப் ஆர்டிஃபெக்ட்ஸ் தனியாக ஒரு இடத்திலே பதிவு செய்யப்படுகின்றன. இவ்வாறு கண்டெடுக்கப்படுகின்ற தொல்பொருட்களிலே எலும்புகள் தனியாக, நாணயங்கள் தனியாக, பிற விதைகள் தனியாக, மட்பாண்டங்கள் தனியாக, தனித்தனியாக பிரித்து தனித்தனி பெட்டிகளிலே அவை பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. பின்னர் அவ்வாறு பிரிக்கப்பட்ட தொல்பொருட்களிலே மட்பாண்டங்கள் தனியாக இந்த இடத்திலே உள்ள அமைக்கப்பட்டுள்ள சில வசதிகளை பயன்படுத்தி அவை மட்பாண்டங்கள் தனிப்பட்ட ஒரு எக்ஸ்பீட்டாளர் நதீரா என்பவரனாலே அவராலே அந்த மட்பாண்டங்கள் வரையப்பட்டு பின்னர் அது எங்களிடம் அறிக்கையாக தரப்படுகின்றது. இந்த மட்பாண்டங்களைப் போல் ஒவ்வொரு தொல்பொருட்களையும் ஆராய்வதற்கும் ஆவணப்படுத்துவதற்கும் தனித்தனி எக்ஸ்பர்ட்டாக சிலர் இங்கே பணியாற்றுகிறார்கள். குறிப்பாக ப்ரீ ஹிஸ்டோரிக் ஸ்டோன் டூல்ஸ் அல்லது கற்களை பற்றிய ஆய்வுகளுக்கு நிமல் பிரேரா என்பவர் பொறுப்பாக காணப்படுகின்றார். அதேபோல் இங்கே எலும்புகள் கிடைக்குமானால் அந்த எலும்புகளை ஆய்வு செய்து அது மனித எலும்பா, மிருக எலும்பா, கடல் உயிரின எச்சங்களா என்பதை தனியாக அடையாளப்படுத்தி அவை பற்றிய அறிக்கை தருவதற்கு யூட்ஸ் பெரேரா என்பவர் பொறுப்பாக இருக்கின்றார். இப்பொழுது பெரும்பாலும் இந்த அகழ்வாய்வு நிறைவடைகின்ற நிலையை அடைந்திருப்பதனால் எங்களுக்கு பெருந்தொகையான மட்பாண்டங்கள், பல்வேறு காலகட்டத்துக்குரிய பல வகையான மட்பாண்டங்கள், உள்நாட்டு வெளிநாட்டு மட்பாண்டங்கள் என்று பல வகையான சான்றுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் கண்டுபிடிப்புகளும் நடைபெறுவதனாலே அவற்றை வகைப்படுத்தி சுத்தம் செய்து அவற்றை தனித்தனியாக ஆராய்வதற்கென்று நாங்கள் தற்பொழுது இதுவரை இந்த இடத்தில்தான் அந்த கழுவுவது வகைப்படுத்துகின்ற பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு இடவசதி போதாமல் இருப்பதனால இப்பொழுது அது யாழ்ப்பாண கோட்டை பிரதேசத்தில் 3 இடங்களை தனியாக எடுத்து அந்த இடங்களிலே அந்த பணிகள் நடைபெறுகின்றன. பெரும்பாலும் எங்களுடைய ஆய்வு பணிகள் இந்த ஒரு மாதத்துக்குள் வருகின்ற 20ஆம் தேதிக்குள் முடிக்கப்பட வேண்டியிருப்பதனால் நாங்கள் எங்களுடைய திட்டத்தின் பிரகாரம் அந்த பணிகள் எதிர்வரும் 19ஆம் திகதியோடு முடித்து கொள்ளக்கூடிய வகையில் எங்களுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது.
இலங்கையின் பூர்வீக குடியிருப்பு மையங்களின் பின்னணியை ஆராய்கின்ற அகழ்வு ஆராய்ச்சிகளில் ஆனைக்கோட்டை முக்கிய மையங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. ஆனைக்கோட்டை பிரதேசமானது 1980களில் பேராசிரியர் ரகுபதி அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு பேராசிரியர் இந்திரபாலா, பேராசிரியர் சிற்றம்பலம், பேராசிரியர் கிருஷ்ணராஜா மற்றும் பலருடைய பங்களிப்போடு நடைபெற்ற ஆய்வில் யாழ்ப்பாணத்தில் முதன்முறையாக 2300 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த மனித எலும்புக்கூடுகள் இரண்டும், அவற்றில் ஒரு எலும்புக்கூட்டின் தலைமாட்டில் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட முத்திரை மோதிரம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. எனினும் துரதிர்ஷ்டவசமாக அவை யாவற்றையும் 1988 இழந்துவிட்டோம். குறித்த ஆய்விடத்தை காண வருகிறவர்களுக்கு சுட்டிக்காட்டத்தக்க வகையிலாக அகழ்வு இடம் இருக்கவில்லை என்கிறார் பேராசிரியர் பரமு புஷ்பரட்னம் அவர்கள்.
இது வந்து ஆனைக்கோட்டை பகுதியில் வந்து நாங்கள் இந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சியை வந்து மேற்கொண்டிருக்கிறோம் யாழ் பல்கலைக்கழகம் சார்பாக. அப்போ இந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சி வந்து 1980ஆம் ஆண்டு முதல் முதலாக வந்து மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிற்பாடு வந்து அதில் முக்கியமான சில தடயங்கள் வந்து கிடைக்கப்பட்டது. அதன் பிறகு போர்ச்சூழல்கள் காரணமாகவும் சில தலையீடுகள் காரணமாகவும் வந்து அது அழிந்த நிலையில் காணப்பட்டாலும் வந்து இப்போ 44 வருடங்களுக்கு பிறகு வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகச்சிறப்பான ஒரு தொல்லியல் அகழ்வாராய்ச்சியில் வந்து நாங்கள் எல்லாரும் வந்து பங்கு கொண்டிருக்கிறோம். உண்மையில் வந்து இந்த பாடத்தை எடுத்து இந்த தொல்லியல் துறைக்கு வந்து நாங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய எங்களோட வாழ்நாளில் வந்து மறக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நிகழ்ந்த இந்த அகழ்வாராய்ச்சியில் நாங்களும் பங்கு கொண்டிருக்கிறோம் தொல்லியல் மாணவர்களாக, அதுவும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களான்னு நினைக்கல வந்து எங்களுக்கு உண்மையிலேயே பெருமிதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
இந்த பின்னணியில் சுமார் 44 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு ஆனைக்கோட்டையில் விஞ்ஞானபூர்வமாக நடைபெற்று வருகின்ற இவ் அகழ்வு ஆய்வில் 9 அடிக்கு மேல் 11 கலாச்சார மண்ணடுக்குகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், இவற்றில் 4வது கலாச்சார மண்ணடுக்கில் பெறுமதியான பல தொல்பொருள் சான்றுகள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், அவற்றை தொடர்ந்து ஆய்வு செய்கிற போது இங்கு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட ஆதி இரும்பு கால அல்லது பெருங்கற்கால பண்பாட்டு மக்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதை உறுதி செய்ய முடியும் என்கிறார். தவிர முன்னைய ஆய்வுகளில் கிடைக்காத பல அரிய வகை சான்று ஆதாரங்களும் கிடைத்திருப்பதாகவும் அவற்றில் ஆனைக்கோட்டைக்கும் அயல்நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை அறியக்கூடிய சான்றுகளும் காணப்படுகின்றன என்பதோடு இங்கு கிடைக்கின்ற சான்றுகளை வைத்து பார்க்கிற போது 1970களில் பிமலா பேக்லி என்கிற பென்சில்வேனிய பல்கலைக்கழக அரும்பொருள் ஆய்வாளர் கந்தரோடையில் அகழ்வு செய்தபோது கிடைத்த கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் கந்தரோடையில் வாழ்ந்த பூர்வீக மக்கள் தமிழகத்திலிருந்து இங்கு வந்திருக்கலாம் அல்லது தமிழக மக்களோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருக்கலாம். இந்த பண்பாட்டிற்குரிய மக்கள் கந்தரோடையிலிருந்து புத்தளம் வரை பரவி வாழ்ந்திருக்கலாம் என்கிற கருத்தை முன்வைத்தார். இக்கருத்தை ஆனைக்கோட்டையின் தற்போதைய ஆய்வுகள் உறுதி செய்கின்ற அதே நேரத்தில் கந்தரோடையில் நிலவிய பண்பாட்டிற்கு முன்னரும் மக்கள் இங்கு வாழ்ந்திருக்கலாம் என்பதற்கான சில ஆதாரங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனினும் மேலும் அகழ்வு செய்யப்படுகிற போதுதான் இவற்றை உறுதிப்படுத்தலாம் என்பதையும் பேராசிரியர் சுட்டிக்காட்டினார்.
நாளுக்கு நாள், அதாவது வந்து போன மாதம், அதாவது ஜூன் மாதம் 20ஆம் தேதி வந்து நாங்கள் இதை வந்து தொடங்கி இருந்த நாங்கள் இன்று தொடர்ச்சியாக வந்து இது நடந்து கொண்டு இருக்குது. பல விடயங்களை வந்து நாங்கள் இந்த அகழ்வாராய்ச்சியின் மூலம் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதே நேரம் வந்து புதிய பல வரலாறுகள் எழுதக்கூடிய விதத்தில் வந்து பல நாணயங்கள், மட்பாண்டங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது வந்து சொல்லப்போனால் ஒரு பெரியல் சைட்டுன்றது வந்து சாதாரணமாகவே எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த வகையில் வந்து இதிலே நாங்கள் எடுக்கலே வந்து நிறைய பொருட்களை வந்து எடுத்த நாங்கள். இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இதில் இடவசதின்றது காணாமல் இருக்கிறதுனால நாங்கள் குறிப்பிட்ட தொகை மாணவர்கள் மாத்திரம் இந்த இடத்துல இன்றைக்கு நிற்கிறோம். எங்களுடைய மிகுதி ஆட்கள் வந்து வந்து கோட்டையில் வந்து அந்த தரம் பிரிக்கிற நடவடிக்கைகள் நடக்குது, மட்பாண்டங்கள் மற்றது அந்த போன்ஸ் அதுகள் எல்லாத்தையும். ஸோ அந்த வேலைப்பாட்டில் வந்து அவையில் இருக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் யாழ் பல்கலைக்கழகத்தில் இப்போ இயர் 4ல் இருக்கிற மாணவியாக காணப்படுறேன். இப்போ எங்களை பொறுத்தவரையிலுமே இந்த ஆனைக்கோட்டை ஆய்வுன்றது எங்களுக்கு முதலாவது தொல்லியல் அகழாய்வாக காணப்படுது. நாங்கள் வந்து முதல் முதலாக இங்கே வேலை செய்கிறதா நாங்கள் இதுதான் காணப்படுது இந்த ஆய்வு தான். இப்போ இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது வரைக்குமே எங்களுக்கு சில ரெய்னிங்கள் கிடைக்கப்பட்டாலும் முதல் முதலாக நாங்கள் இதில் செயற்பட, அதாவது இறங்கி வேலை செய்கிறன்றது இதுதான் முதல் தடவையாக எங்களுக்கு காணப்படுது. இப்போ இதில் நாங்கள் பார்க்கல எங்களோட தொல்லியல் மாணவர்களோட கலாச்சார சுற்றுலா மாணவர்களும் இணைந்து தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நான் தொடர்ச்சியாக ஆவணப்படுத்தல் பகுதியில் தான் இருந்து தொடர்ச்சியாக என்னுடைய வேலை நடந்து கொண்டிருக்குது. இதில் நாங்கள் புதுசாக நாங்கள் கல்வி கற்றதுன்னு சொன்னால் ஆவணப்படுத்தல் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி மட்பாண்டங்கள் வரைபடம் கீறுதல் அப்படியான புது புது விடயங்கள், அதே மாதிரி மண்படைக்கான கண்டெக்ஸ் எழுதுறது போன்ற அப்படியான விடயங்கள் கூட நாங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இதில் இந்த அகழ்வாய்வில் எங்களுக்கு இருக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்கு கண்டறியப்பட்ட மாதிரிகளை நவீன கால கணிப்பிற்கு உட்படுத்துவதன் மூலம் ஆனைக்கோட்டையின் பூர்வீக நாகரிகம் எப்போதிருந்து வளர்ந்து வருகிறது என்கிற உண்மைகள் வெளிவரும். அகழ்வாய்வு நிறைவடைந்ததும் முறையான அறிக்கையிடல் மூலமாக வரலாற்று இருப்பு சார்ந்த பல்வேறு விடயங்கள் வெளிவரும் என்பதில் மகிழ்ச்சி.
எல்லா மாணவர்களும் ஒன்றிணைந்து இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறதால நிறைய புது புது விடயங்கள் கண்டுபிடிக்கப்படுற நேரத்தில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று கிடைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே எல்லாருமே புதுசு புதுசாக ஒன்று வரைக்கல இது நாங்கள் எடுத்தது அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் கொண்டு வந்து தாரதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஆவணப்படுத்தப்படும் போது இந்த பொருள் என்னன்னு சொல்லி அதை பற்றின விடயங்களை முழுமையாக எங்களுக்கு இதில் இருக்க விரிவுரையாளர்கள் எல்லாருமே சொல்லி அதை பற்றின முழுமையான ஒரு அறிவு எங்களுக்கு பெறக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்கு கிடைக்கின்ற வளங்களை பயன்படுத்தி கொத்தணிகளை உருவாக்கி பற்றி காடுகளை நிழல் தரும் கூடாரங்களாக மாற்றியமைத்து அங்கு அவர்கள் பணியாற்றிய விதமும் ஆர்வமும் கவனத்தினை ஈர்த்த இன்னும் ஒரு விடயமாக இருந்தது.